உணவின்றி தவிக்கும் குரங்குகளுக்கு உணவளித்து வரும் விலங்குகள் நல ஆர்வலர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த தென்பாதி பகுதியில் வசித்து வருபவர் விஸ்வநாதன். விலங்கு நல ஆர்வலரான இவர் உணவின்றி தவிக்கும் நாய், பூனை உள்ளிட்ட விலங்குகளுக்கு தன்னால் முடிந்த அளவு உணவு வழங்கி வருகிறார். இந்நிலையில் சிதம்பரம் காரைக்கால் தேசிய நெடுஞ்சாலையில் சூரக்காடு என்னும் இடத்தில் ஏராளமான குரங்குகள் கூட்டமாக வசித்து வருகின்றன. தேசிய நெடுஞ்சாலை என்பதால் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினந்தோறும் அவ்வழியே கடந்து செல்லும். அவ்வழியே செல்லும் வாகனங்கள் மூலம் பலரும் குரங்குகளுக்கு உணவு கொடுத்து செல்வர். ஆனால் தற்போது கொரோனா ஊரடங்கு உத்தரவு காரணமாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மக்கள் நடமாட்டம் இல்லாததால் அப்பகுதியில் வசிக்கும் ஏராளமான குரங்குகள் உணவின்றி தவித்து வந்தன. இதனை அறிந்த விலங்குகள் நல ஆர்வலர் விஸ்வநாதன் தினந்தோறும் அங்கு சென்று வாழைப்பழம், தர்பூசணி, மாம்பழம் என தன்னால் முடிந்த உணவுகளை குரங்குகளுக்கு வழங்கி அவற்றின் பசியை தீர்த்து வருகிறார். மேலும் வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிக்க பலரும் முன்வர வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இவர் சென்ற ஆண்டு ஊரடங்கு போதும் குரங்குகளுக்கு உணவளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்ல ஒழுங்கா பிடிக்கணும். அப்புறம் பக்குன்னு பிடிச்சா கையில் வாங்கிக்கிற அளவுக்கு பிடிக்கணும். பிடி. சரி வேணாமா உனக்கு? நல்லா திங்கிறேன்டா. கொடுக்க முடியல நினைச்சா உனக்கு. கீழே போட்டு தூக்கி போடுறான். வா வா, புரிய புரிய புரிய. அது தூக்கு தூக்கூடாது. வேணுங்களா உனக்கு? இந்தா அதை கீழே போட்டுருவியா? இந்தா இந்த ஒரு நிமிஷம் எடுத்துக்கோ. அப்படியே அப்படியே எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படியே. இந்தா. இந்தா.